Hello friends, நம்ம 2024 2025ல கேட்கப்பட்ட top 300 previous year questions topic wise பார்த்துட்டு இருக்கோம். இந்த ரிவிஷன் சீரிஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற topic number series part 2. ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த டாப் 300 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்க்கான பிளேலிஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க டாபிக் குள்ளே போகலாம். 11th question, number of terms of the series 0.40 plus 0.43 plus 0.46 up to 1 என்னன்னு கேட்குறாங்க. ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க. அந்த தொடரில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இங்கே வந்து எல்லாமே டெசிமல் பிளேசஸ்ல இருக்கு. அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எழுதிக்குவோம். இப்போ இங்கே பாருங்க, ரெண்டு டிஜிட் தள்ளி வந்து டெசிமல் வந்திருக்கு த்ரூ அவுட்டா. ஸோ த்ரூ அவுட்டா எல்லா டேர்ம்ஸ்லையும் 100ஆல மல்டிப்ளை பண்ணிக்க போகிறோம். இப்போ மல்டிப்ளை பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் டேர்ம் என்ன வரும்னா 40 plus 43 plus 46 plus up to 100. இப்போ இந்த சீரீஸ் வந்து ஏபி சீரீஸா இல்லை G.P சீரீஸான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, 43 minus 40 is 3, 46 minus 43 வந்து is 3. இப்போ காமன் டிஃபரன்ஸ் D வந்து 3ன்னு வருது. அப்போ இது வந்து ஒரு ஏபி சீரீஸ். இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா number of terms of the series. இப்போ ஏபி சீரீஸ்ல நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னா n is equal to L minus A divided by D plus 1. இந்த ஏபி சீரீஸோட ஃபர்ஸ்ட் டேர்ம் என்னது? 40. A is equal to 40. Last term வந்து is 100. L is equal to 100. Next D என்ன தெரியும்? D வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா D is equal to 3. அந்த வேல்யூஸை அந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சப்ஸ்டியூட் பண்ணா L வந்து is 100 minus A வந்து 40 divided by D வந்து 3 plus 1 is equal to 100 minus 40 is 60 divided by 3 plus 1. இப்போ கேன்சல் பண்ணோம்னா 3 20s are 60. இப்போ it is equal to 20 plus 1 is equal to 21. இப்போ number of terms வந்து is equal to 21. Option D 21 is the correct answer. Question number 12, find the first term of the G.P series in which S6 is equal to 4095 and R is equal to 4. ஒரு பெருக்கு தொடர் வரிசை கொடுத்து அதோட சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4095 and R common ratio வந்து is equal to 4ன்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அந்த சீரீஸோட ஃபர்ஸ்ட் டேர்ம் என்னன்னு கேட்குறாங்க, முதல் உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க.
இப்போ G.P series வந்து எப்படி வரும்னா A, AR, AR square இப்படி போயிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் டேர்ம் என்னது? A. அவங்க கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறது இந்த ஏன்ற டேர்மோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ G.P சீரீஸ்ல sum of first n terms of the series வந்து என்னன்னா Sn is equal to r வந்து கிரேட்டர் than 1 இருக்கப்ப a into r power n minus 1 divided by r minus 1. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா S6 is equal to 4095. இப்போ sum of first six terms of the G.P series என்ன வரும்? A into r வந்து நம்மளுக்கு 4ன்னு கொடுத்துருக்காங்க. 4 பவர் n வந்து என்னது is 6. 4 power 6 minus 1 divided by 4 minus 1. 6 என்ன கொடுத்துருக்காங்க? 4095. 4095 is equal to A into, இப்போ 4 பவர் 6 என்னன்னு பார்க்கணும். 4 கியூப் ஓட ஸ்கொயர் தான் வந்து 4 பவர் 6. இப்போ 4 கியூப் என்ன தெரியும்? 64. இப்போ 64 ஸ்கொயர் என்னன்னு பார்க்கணும். இப்போ 64 ஸ்கொயரை வந்து ஷார்ட்கட் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் டிஜிட்டோட ஸ்கொயர் வந்து 36. நெக்ஸ்ட் 4ஓட ஸ்கொயர் வந்து 16. நெக்ஸ்ட் என்னன்னா இந்த ரெண்டு நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணும். 6 into 4 is 24. அதோட 2வை மல்டிப்ளை பண்ணும் is 48. அதை தான் செகண்ட் லைன்ல எழுதணும். இப்போ 6 9 4, 4096. So 64 square என்னது? 4096. இப்போ சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 4096 minus 1 divided by 4 minus 1 வந்து is 3. இப்போ next step 4095 is equal to A into 4096 minus 1 is 4095 divided by 3. இப்போ 4095 கேன்சல் ஆயிரும். அப்போ 3 டிவிஷன்ல இருக்க 3 இங்கிட்டு வரப்ப மல்டிப்ளிகேஷன் ஆகும். அப்போ A is equal to 3. இப்போ நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறது A தான். ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து A. இப்போ ஆன்சர் என்னன்னா option B 3. Question number 13. ஒரு கூட்டுத்தொடரில் நான்காவது மற்றும் ஏழாவது உறுப்புகள் முறையே 3a plus 2d மற்றும் 4a plus 4d எனில் பத்தொன்பதாவது உறுப்பு என்ன? If in a arithmetic progression fourth and seventh terms are 3a plus 2d and 4a plus 4d, then what is the 19th term? Nth term ஓட ஃபார்முலா என்னன்னா a plus n minus 1 into d. இப்போ நம்ம கொடுத்திருக்கிறது ஃபோர்த் டேர்ம் வந்து 3a plus 2d. Fourth term வந்து 3a plus 2d. Next seventh term வந்து 4a plus 4d. Seventh term 4a plus 4d ன்னு கொடுத்துட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா 19th term என்னன்னு கேட்குறாங்க.
19th term தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபார்முலா யூஸ் பண்ணோம்னா ஃபோர்த் டேர்ம் வந்து என்ன வரும்னா a plus 4 minus 1 is 3, 3d is equal to 3a plus 2d. Next seventh term வந்து is equal to a plus 7 minus 1 is 6, 6d is equal to இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 4a plus 4d. இப்போ செகண்ட் ஈக்குவேஷன்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை சப்ராக்ட் பண்ணுவோம். இப்போ சைன் வந்து சேஞ்ச் ஆகும் இங்கே ஃபுல்லாக. இப்போ a minus a cancel ஆயிரும். 6d minus 3d is 3d is equal to 4a minus 3a is a, 4d minus 2d is 2d. இப்போ இதை வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சப்ஸ்டியூட் பண்ணோம்னா a plus 3d ஓட வேல்யூ என்னது? இங்க என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? A plus 2d. A plus 2d is equal to 3a plus 2d. இப்போ a is equal to 3a minus a plus 2d minus 2d. இப்போ plus 2d minus 2d cancel ஆயிரும். அப்போ a is equal to 2a. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன? 19th term. இப்போ 19th term என்ன வரும்? A plus 19 minus 1 is 18, 18d. இப்போ a என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2a. இப்போ 2a plus 18d. இப்போ 18d எப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம்னா 2a plus 6 into 3d ன்னு ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே 3d ஓட வேல்யூ அகைன் என்ன தெரியும்? A plus 2d. அப்போ 2a plus 6 into a plus 2d. இப்போ next is equal to 2a plus 6a plus 12d. இது என்ன வரும்? Is 8a plus 12d. Option எங்க இருக்கு? Option A. 8a plus 12d is the correct answer. Question number 14. விடுபட்ட எண்ணை நிரப்புக. ஒரு சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. 91, 98, 95, 102, 99, 106. Next ரெண்டு நம்பர்ஸ் வந்து என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. 98 minus 91 is 7. 95 minus 98 minus 3. 102 minus 95 is 7. 99 minus 102 is minus 3. 106 minus 99 is 7.
ஸோ இந்த சீக்வன்ஸில் ஏதாவது ரிலேஷன் இருக்கான்னு பார்ப்போம். இருக்கு. First 7, next -3, 7, -3ன்னு போயிட்டே இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் இங்கே என்ன வரணும்னா இந்த வேல்யூ வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம், இதை வந்து ஒய்ன்னு எடுத்துக்குவோம். அப்போ என்ன வரணும்? எக்ஸ் மைனஸ் 106 வந்து நெக்ஸ்ட் என்ன -3 வரணும். ஒய் மைனஸ் எக்ஸ் வந்து is 7 வரணும். இப்போ இதை வச்சு என்ன தெரியுது? எக்ஸ் மைனஸ் 106 வந்து is equal to -3. Next x is equal to இங்கே மைனஸ்ல இருக்கிறது அங்கிட்டு போகும்போது plus 106 minus 3. இப்போ it is equal to 103. இதான் வந்து எக்ஸோட வேல்யூ. அப்போ எக்ஸ் வந்து என்னது? 103. Next y minus x is equal to 7 வரணும். இங்கே எக்ஸோட வேல்யூ என்னது? 103ன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ y is equal to இங்கே மைனஸ்ல இருக்கிறது அங்கிட்டு போகும்போது plus 103 plus 7 is equal to 110. இப்போ ஒய்யோட வேல்யூ வந்து 110. இப்போ இது எந்த ஆப்ஷன்ல இருக்கு? Option C, 103 and 110. Next 15th question. Find the next number of the series 1, 5, 29. 1 power 1 plus 0 is equal to 1. Next 2 power 2 plus 1 is equal to another 4 plus 1 5. Next என்னன்னா 3 power 3 plus 2. இப்போ 27 plus 2 is 29. இப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்? இங்க பாருங்க, 1 power 1, 2 power 2, 3 power 3. Next வந்து 4 power 4 plus இங்க வந்து என்ன இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு? 0 1 2 and next என்ன வரணும்? 3. இப்போ 4 power 4 is 4 square வந்து 16. இப்போ 16 into 16 is 256 plus 3 is equal to 259. Next number என்னன்னா 259, option B. 16th question. முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் 253 எனில் எண்ணின் மதிப்பு காண்க. The sum of first n natural numbers is 253. Then find the value of n. இப்போ the sum of first n natural numbers. Natural number வந்து 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். First n natural numbers is equal to 253 ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ என்னோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இங்க பாருங்க, நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்னா sum of first n natural numbers is equal to n into n plus 1 divided by 2. It is equal to 253. இப்போ next n into n plus 1. இங்க டிவிஷன்ல இருக்கட்டும், அங்க போகும்போது மல்டிப்ளிகேஷன். அப்ப 253 into 2 என்ன வரும்னா 506. இப்போ இங்கே யூனிட்ஸ் டிஜிட் பாருங்க, 6 இருக்கு. இப்போ n வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் 22ன்னு எடுத்தோம்னா நெக்ஸ்ட் வந்து என்ன வரும்? 22 into n plus 1 வந்து 23. இப்போ ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் அப்படி அடுத்தடுத்த நம்பரோட மல்டிப்ளை பண்ணும். 24னா 25, 18 into 19, 16 into 17. இப்போ எந்த இடத்துல யூனிட்ஸ் டிஜிட் 6 வருதுன்னு பார்ப்போம். இங்கே வந்து யூனிட்ஸ் டிஜிட் 6 வரும், இங்கே வந்து 0 வந்துடும். இங்கே வந்து 8 into 9 72. அப்போ யூனிட்ஸ் டிஜிட் 2, இங்கே வந்து 2 வந்துடும். இப்போ 6 இருக்க ஒரே ஆப்ஷன் 22. 22 into 23 6 6 4 4 6 506. So என்னோட வேல்யூ என்னன்னா is equal to 22. இப்போ option A 22 is the correct answer. Question number 7. ஒரு சீரீஸ் வந்து கொடுத்துட்டாங்க, அதோட வேல்யூ வந்து is equal to y. Then அந்த சீரீஸ்ல இருக்க டேர்ம்ஸ் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு டேர்மையும் கியூப் பண்ணி அதை வந்து ஆட் பண்ணும்போது என்ன வேல்யூ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னா, நமக்கு என்ன தெரியும்னா sum of first n natural numbers வந்து is equal to formula என்னன்னா n into n plus 1 divided by 2. Sum of cube of first n natural numbers is equal to n into n plus 1 divided by 2 the whole square. இப்போ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 1ல ஸ்டார்ட் ஆகுது நேச்சுரல் நம்பர்ஸ், 1ல இருந்து x வர கொடுத்துருக்காங்க. அப்ப sum of first x natural numbers வந்து y ன்னு கொடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, 1 cube 2 cube வந்து is 8. அதே மாதிரி x cube வர கொடுத்துட்டாங்க. N natural numbers வந்து y ன்னு கொடுத்துட்டா sum of cubes of first n natural numbers வந்து என்ன வரும்? Is y square. இப்போ option D y square is the correct answer. Question number 18. Find the missing number in the series. இப்போ இங்க பாருங்க, இது வந்து 2 square into 1 is 4. Next 3 square வந்து என்னது? 9. 9 into 2 வந்து 18. Next இங்க பாத்தீங்கன்னா 5 square is 25. 25 into 4 is 100. Next 6 square 36 into 5 is 180. அதுக்கடுத்து 7 square 49 into 6 is 294. 8 square 64 into 7 is 448. இப்போ இந்த டேர்ம் வந்து என்ன வரணும்னா இங்கே பாருங்க, 2 square, 3 square, next 4 square into next என்ன வருது 1 2 அண்ட் இங்கே 3 வரணும். அப்புறம் 4 5 6 7 வர இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இப்போ 4 ஸ்கொயர் வந்து is equal to 16 into 3 is equal to 48. அப்போ இந்த டேர்ம் வந்து is 48. Option A 48 is the correct answer. Next question number 19. 2 3 5 9 x, 33, y என்ற தொடரில் x plus y இன் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா 2, செகண்ட் டேர்ம் வந்து ப்ரீவியஸ் டேர்மோட 2வை மல்டிப்ளை பண்ணுங்க. 2 into 2 is 4, 4 minus 1 is 3. இப்போ நெக்ஸ்ட் இந்த டேர்ம் வந்து 3 into 2 is 6, 6 minus 1 is 5. And இந்த டேர்ம் வந்து 5 into 2 is 10, 10 minus 1 is 9. இப்போ இந்த டேர்ம் என்ன வரணும்? 9 into 2 is 18, 18 minus 1 is 17. இந்த டேர்ம் வந்து 17, x is equal to 17. Next இந்த டேர்ம் என்ன வரும்? 17 into 2 is 34, 34 minus 1 is 33. And next இங்கே வந்து என்னன்னா 33 into 2 is 66, 66 minus 1 is 65. அப்போ y is equal to 65. இப்போ நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறது x plus y. இப்போ 17 plus 65 is 82. So option D 82. 20th question. In an arithmetic series T20 up to T30 is equal to 0. Which one of the following is false ன்னு கேக்குறாங்க. இப்போ T20, T21, T up to T30 இந்த டேர்ம்ஸோட வேல்யூஸ் வந்து நமக்கு கொடுக்கல. அப்ப நம்மளாம் என்ன எடுத்துக்கலாம்னா -5, -4, -3, -2, -1, 0, 1, 2, 3, 4, 5ன்னு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தோம்னா இந்த டேர்ம்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது 0 கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல T25 is equal to 0 கேட்குறாங்க. ஆமா, T25 is equal to 0. இப்போ இது வந்து கரெக்ட். நம்மளை என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? Which one of the following is false, எது தவறு அப்படின்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். Next option B, T10, T20, T30, T40 form an AP series. T20 வந்து -5. நெக்ஸ்ட் T30 வந்து என்னது is +5. ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா 10. ஸோ இந்த மாதிரி T10, T40 எல்லாமே வந்து ஏபி சீரீஸ்ல தான் இருக்கும். ஒவ்வொன்னோட டிஃப்ரென்ஸும் என்னன்னா 10 வரும். இந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட் தான். ஆப்ஷன் சி பாருங்க, if n1 plus n2 is equal to 50, then term n1 plus term n2 இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 0 வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது கரெக்டானு செக் பண்ணுவோம். இப்போ இங்க நம்மளுக்கு கொடுத்துருக்கதை வச்சு பாருங்க, T20 T30 எடுத்துக்கோங்க. அப்போ N1 வந்து 20 அண்ட் N2 வந்து 13 எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு 50 வரும். இப்போ இந்த ரெண்டு டேர்ம்ஸையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் என்ன வரும்? Tn1 plus Tn2 is equal to 0 வருதான்னு பார்க்கணும். -5 plus 5 is equal to 0. Correct தான். அதே மாதிரி நெக்ஸ்ட் பாருங்க, 21 and 29 ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 50 வரும். அந்த டேர்ம்ஸ் ஆட் பண்ணும்போதும் -4 plus 4 என்னது is equal to 0 வரும். Next 22 plus 28 is equal to 50. அந்த டேர்ம்ஸ் ஆட் பண்ணும்போது 0 வரும். நெக்ஸ்ட் 23 plus 27 add பண்ணும்போது 50. அந்த டேர்ம்ஸ் என்னது? -2 plus 2 add பண்ணால் 0. And again next 24 plus 26 வந்து 50. இந்த ரெண்டு டேர்ம்ஸ் ஆட் பண்ணும்போது -1 plus 1 add பண்ணோம்னா 0. ஸோ ஆப்ஷன் சியும் கரெக்ட் தான். Next option D. If D is positive, A is also positive. இப்போ டின்றது வந்து காமன் டிஃபரன்ஸ். இதுக்கான டிஃபரன்ஸ் என்ன? -4 minus of -5 is equal to -4 plus 5 is equal to 1. So ஒவ்வொன்றுக்கான டிஃப்ரென்ஸும் வந்து என்னது? 1. இப்போ இது வந்து பாசிட்டிவாக இருக்கப்ப ஏவும் பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏ வந்து இங்க என்னது? ஏ வந்து is equal to -5. இப்போ பாசிட்டிவாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வந்து தப்பான ஆப்ஷன். அப்போ என்னது? இந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல தவறானது எதுனா option D. If D is positive, A is also positive அப்படின்றது தப்பு.